Alan Career Institute Private Limited Raja Muthiah மன்றத்தில் தனது ஆண்டு கொண்டாட்டமான சோபான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நடத்தியது. ஆலன் மதுரையில் நடைபெற்ற இந்த ஆண்டு சோபன் விழா ஒன்பது சிறப்பு பெருமைக்குரிய விருந்தினர்களும் இருபது பள்ளி முதல்வர்களும் கலந்து சிறப்பித்த பாராட்டு விழாவாக நடைபெற்றது. சோபான் என்பது பல்வேறு ஒலிம்பியாட்கள், ஐடி, ஜேஇ இ மற்றும் என் ஏஐ டி தேர்வுகளில் தகுதி பெற்ற மதுரை மாணவர்களை பாராட்டும் ஆலனின் ஆண்டு கொண்டாட்டமாகும்.
Almost fourteen year ago, uh, we thought to come over here. But yes, uh, past ten year we are in the South India, and uh, since two thousand nineteen we are in Tamil Nadu, and last two year we are in Madurai. The best part of the Madurai Center, that the best academics which we are providing in these two years, and that is what the resulted, the I I T, N I T, I S E R, NEET, all the best results we have got, which we are celebrating today. So today is our annual function of Madurai Center, where this year almost more than ten students in I I T, N I T and I S E R, and more than twenty-five students who got government medical college from Madurai Center itself. All the students are sending on back of us. Some students have not come because of school, their colleges were going on. But yes, the thought process by which we came to the Madurai, that the best result of the city and the best student, we have to take care the, uh, best deliverables that we are doing here, and resulting we are getting such wonderful result. So I would request all the students and parents, definitely they should come explore themselves what best can be done over here in the Allen centers. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சீனிவாச பெருமாள், ஆலன் மதுரையோட சென்டர். போன வருஷம் இதே மாசத்துல எங்களுடைய முதல் ஆனுவல் டேவை ராஜா முத்தையா மன்றத்தில் நடத்தினோம். அந்த முறை ஆயிரம் students of Madurai school students topper, எங்ககிட்ட படித்த எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாரும் அதை அட்டன் பண்ணாங்க. அந்த சோப்பானில் அந்த ஆனுவல் டேல நாங்கள் எங்களோட வாக்குறுதி கொடுத்தோம். அடுத்த முறை ஒரு வருஷத்துல எங்களோட ஆலன் ஸ்டூடெண்ட்ஸ் முப்பதுக்கும் மேலே ஐஐடிக்கு, என்ஐடிஸ்க்கு அண்ட் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் போவாங்கன்ற கொடுத்து அந்த வாக்குறுதியை இன்னைக்கு நாங்கள் நிறைவேற்றி நிறைவேற்றிட்டோம் அப்படின்றதுல ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு எங்களோட ரெண்டாவது ஆனுவல் டே சோப்பான் ஃபங்க்ஷனில் மதுரை மாவட்டத்தில் ஆர் மதுரையை சுற்றி இருக்கிற மாவட்டத்தில இருந்தும் தேனி, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், மற்ற மற்ற சின்ன சின்ன மாவட்டத்தில் இருக்கிற, ஆர் மதுரை சுற்றி இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஸ்கூல் டாப்பர்ஸ் அவங்களுடைய அகாடமிக் எக்ஸலன்ஸை வச்சு இங்கே நம்ம நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ், பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து அடுத்த சோப்பானில் உங்கள் எல்லாரையும் நூற்றுக்கும் மேற்பட்ட students government medical college, I I T, என்ஐடிக்கும் மதுரையில இருந்தும் தென்காசியில இருந்தும் சவுத் தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து எல்லாருமே நம்ம இந்த ப்ரெஸ்டீஜியஸ் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போகணுன்றத இந்த வாக்குறுதியில நான் எங்களுடைய தமிழ்நாடு head, Pondicherry head Santhosh sir and எங்களுடைய south India president Mahesh Yadav sir and எங்களுடைய குரு கிஷன் சார் முன்னிலையில் நான் இந்த வாக்குறுதி இன்னைக்கு கொடுக்குறேன்.
பெரம்பலூர்,
அடுத்த வருடம் மீண்டும் சந்திப்போம் மூன்றாவது ஆனுவல் டே ஃபெலிசிட்டேஷன். ஸோ எங்களோட முதல் வருடம் ரிசல்ட்ஸ் நான் சொல்கிறேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன். இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்குள்ளே போயிட்டாங்க. நாலு students I I T, I I T Gandhinagar, I I T Bombay, I I T Kharagpur, then I I T மெட்ராஸில் போயிட்டாங்க.
Madras,
நாலு ஸ்டூடெண்ட்ஸ் என்ஐடிக்குள்ளே போயிருக்காங்க, N I T Calicut and N I T Trichy. ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஐசர் போயிருக்காங்க, ஐசர் திருவனந்தபுரம்.
மொஹாலி.
ஸோ ஐசர் மொஹாலியில் இருக்கும், ஐசர் மொஹாலிக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த வருஷம் இப்போ வந்த ஒரு செலிப்ரேஷனை, ஒரு திருவிழாவை கொண்டாடுறதுக்காக தான் ஆயிரத்தி இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தில் நம்ம அவங்களையும் கொடுத்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு தான் இந்த செகண்ட் எடிஷன் ஆஃப் சோப்பானுடைய அப்ஜெக்டிவ்.
கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சொல்லிட்டேன் சார். அதோட நம்ம ஜிஎம்சி ட்ரிச்சி இருக்கா, தேனி இருக்கா, மதுரை இருக்கா, அதுக்கப்புறம் விருதுநகர் இருக்கா, கரூர் இருக்கா, தூத்துக்குடி இருக்கா, கன்னியாகுமரி இருக்கா. இந்த எல்லா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மெடிக்கல் காலேஜஸ் தான் இப்போ போயிட்டாங்க. எல்லாம் ஜென்ரல் கோட்டா, ஓப்பன் கேட்டகரி போயிட்டாரு, செலெக்ஷன்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் சிக்ஸ் பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல கூட அட்மிஷன் எடுத்தார். அந்த வெல்லமல் மெடிக்கல் காலேஜ் இருக்கா, அங்க எடுத்தாரு. பிஎஸ்ஜி கோயம்ப காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் அங்க குவாலிஃபை பண்ணிட்டாரு. ஸோ இது நம்ம மெடிக்கல் ஸ்டோரி. இதெல்லாம் நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்க பார்க்கணும்னா அந்த national statistics story, Madurai has beaten the trend. நமக்கு அந்த ட்ரெண்ட் எதுக்கு சொல்றாங்கன்னா, சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ்ல தான் செலெக்ஷன்ஸ் வர முடியும். இங்க டபுள் டிஜிட் பர்சன்டேஜ்ல நம்ம மதுரை கேம்பஸ் இந்த செலெக்ஷன்ஸ் கொடுத்தாரு. இந்த மெடிக்கல் ஃபேக்கல்டி நான் சொல்றேன் உங்களுக்கு. இதுக்கப்புறம் சின்ன பசங்க class sixth and class tenth வரைக்கும் இந்த பசங்களை எல்லாம் தேர்ட்டீன் பசங்களை prestigious national mathematic talent contest, இந்த competition Association of Mathematicians Chennai conduct பண்ற பேன் இந்தியால அந்த காம்படிஷன்ல நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு நம்ம தேர்ட்டீன் மதுரை ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஃபெலிசிட்டேட் பண்ண போற அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் குவாலிஃபை பண்ணிட்டாரு. இதுதான் நம்ம சொல்லி சார் சொல்லிட்டாரோ. அடுத்த வருஷம் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்க முன்னாலே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆல் உள்ள வைக்கணும். அப்போ நீங்க பாருங்க, ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்க முன்னாடி
எங்களை பொறுத்த வரைக்கும் டாப்பராக இருக்கிற ஸ்டூடெண்ட் தான் கோச்சிங் வரணும்னு அவசியம் கிடையாது. Toppers are not always toppers.
Always.
எங்ககிட்ட சேர்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்க கஷ்டப்பட்டு அவங்க சைக்கலாஜிக்கலும் ஸ்டேபிளாக இருக்கணும், மென்டலாக ஸ்டேபிளாக இருக்கணும், ஃபிசிக்கலாகவும் ஸ்டேபிளாக இருக்கணும். அண்ட் எங்களுடைய டீச்சர்ஸோட மென்டர்ஷிப்பில் எவ்ரி டே டெஸ்ட் அட்டன் பண்ணி, every day doubt session attend பண்ணி, ஆவரேஜ்னு என்னால் சொல்ல முடியாது, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு கேலிபர் இருக்கும். ஸோ அந்தந்த ஸ்டூடெண்ட்டுக்கு
ஆலன் மதுரையில் எங்களால் டீச்சர்ஸோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா இன்ட்ராக்ட் பண்ண முடியுது. டீச்சர்ஸோட இன்ட்ராக்ஷன் எங்கே நல்லா இருக்கோ அங்கே வந்து எங்களுக்கு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கோ கான்செப்ட் கிளாரிஃபிகேஷனோ ரொம்பவே பீக்கில் இருக்கும். ஸோ அதனால நாங்கள் கான்செப்ட் ஈஸியாக கிராஸ்ப் பண்ணுறதுனால என்ன டைப் ஆஃப் ப்ராப்ளம் கொடுத்தாலும் எங்களுக்கு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கும். நாங்கள் வந்து ஈஸியாக டீகோட் பண்ணிடுவோம். So that that is the
Your name and college, which college you?
I am L Shanmugapriyan sir. இப்போ தான் நான் மதுரை மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கேன் sir. Thank you sir.
You want to speak? Any experience you share? Name, which college, then experience.
ஆஹ் என் பேர் ஸ்ரீதர்ஷினி. நான் மதுரை மெடிக்கல் காலேஜ் இந்த வருஷம் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஆலன்ல ரொம்ப பிடிச்சதுன்னா, சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி தருவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் இந்த ஒரு வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல், இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இதில் ஒரு தனி இதில் வந்து செக் பண்ணோம் அப்படின்னா அதில் நல்லா பார்ப்பாங்க. இந்த ஸ்டூடெண்ட் இதில் வீக்காக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஆலன் is really good. நான் வந்து ஆலன் வந்து தான் ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஃபிசிக்ஸும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. என் ஃபிசிக்ஸ் சாருக்கு இந்த இடத்துல நான் ஒரு லைக் சொ சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவர்னால தான் நான் ஃபிசிக்ஸ் நல்லா படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேயும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் டீச்சர் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.